இன்னைக்கு 10 மாதத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தலில் இப்பொழுது தேர்தல் வைத்தாலும் நாளைக்கு தேர்தல் வைத்தாலும் 200 தொகுதியை திமுகவின் கூட்டணி கைப்பற்றும் என்று உளவுத்துறை சொன்ன காரணத்தினால் இன்னைக்கு Modi ரைடு நடத்துகிறார். மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? டாஸ்மார்க் ஆபீஸ்ல ரைடு போனது ஏதோ நினைச்சிட்டு போனாங்க, எதுவுமே கிடைக்கல. பொதுவா 1000 கோடி முறைகேடுன்னு போயிட்டான். ஆனா அது நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த வருஷத்துல இருந்து முறைகேடுன்னு சொல்லவே இல்லை. 2000 அவங்க ஆட்சியில இருந்தாங்களா, ஏடிஎம்கே ஆட்சியில, அப்ப நடந்த முறைகேடா இப்ப நடந்த முறைகேடான்னு சொல்லவே இல்லை. இப்ப கொடுமை யாருக்குடானா, நம்ம தெளிவா இருக்கிறோம், தைரியமா இருக்கிறோம், மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி முழிச்சுன்னுக்கிறாரு. அந்த ரைடுல நம்ம பேர் வந்துருமோ, நம்ம ஆட்சி வந்துருமோ, நம்ம பாதிக்கப்படுவோமோன்ட்டு. பெரியவர்களே, தாய்மார்களே, நான் Modi அவர்களை சொல்லுகிறேன், நீங்கள் எத்தனை ரைடு அனுப்பினாலும், எத்தனை வருமான வரித்துறை சோதனை நடத்தினாலும், சிபிஐ விட்டு எத்தனை கேஸ் போட்டாலும், எத்தனை இடி ரைடு நடத்தினாலும் திமுக காரன் மயிரை கூட தொட்டு பார்க்க முடியாது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. யாரை ஏமாத்துறீங்க? கதை விடுறீங்களா? இதே 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த தேர்தலை Modi என்ன பண்ணார் தெரியுமா? 10 ஆண்டு காலம் இந்தியாவுடைய பிரதமர். Modi க்கு ஒரு காண்டு, ஒரு விரக்தி. 10 வருஷமா இந்தியாவோட பிரதமரா இருக்கிறேன், இந்தியா ஃபுல்லா தாமரை மலருது. ஆனால் Modi பிரதமராக இருந்தும் தாமரை மலராத ஒரே இடம் தமிழ்நாடு என்பது Modi க்கு அரிப்பு. அல்ல, Modi என்ன பண்றாரு? நான் 10 வருஷம் பிரதமரா முடிச்சிட்டேன், அடுத்த 3வது முறை தேர்தலில் நிக்கிறேன், இந்த முறை எப்படியாவது தமிழ்நாட்டுல தாமரை மலரணும்ட்டு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2024 இதே மார்ச் மாசத்துல 9 முறை Modi தமிழ்நாட்டுக்கு வந்தார். எத்தனை முறை? சத்தமா சொல்லுங்க. 9 முறை வந்தார். 9 பொதுக்கூட்டம் பேசினார். 9 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். உளவுத்துறையை கூப்பிட்டு Modi கேட்டிருக்காரு, ஏன்னா 9 முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன், 9 பொதுக்கூட்டம் பேசியிருக்கேன், 9 இடத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன், தமிழ்நாட்டு நிலைமை என்ன அப்படின்னு உளவுத்துறை கிட்ட Modi கேட்டிருக்காரு. அப்ப உளவுத்துறை சொல்லியிருக்கு, ஐயா நீங்க இந்தியால எந்த ஸ்டேட்லயுமே 9 இடத்துல பேசல, 9 பொதுக்கூட்டம் பேசல, 9 இடத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ணல, நீங்க 9 இடத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ண ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு தான். ஆனா நீங்க 9 இடத்துல பேசின பிறகும் தமிழ்நாட்டுல செல்ஃப் எடுக்கலன்னு இருக்கான். அந்த ஆள் காண்டாயிட்டாரு. 9 முறை பேசியிருக்கேன், 9 முறை தமிழ்நாடு போயிருக்கேன், 9 பொதுக்கூட்டம் பேசியிருக்கேன், அப்பயே செல்ஃப் எடுக்கலையா, நான் திருப்பி வரேன்னு சொல்லு, ஆனா ரோட் ஷோ வரேன்னு சொல்லிட்டாரு. ரோட் ஷோனா என்னன்னா ஓபன் ஜீப்ல கையாட்டின்னு போறது, பார்த்திருப்பீங்கல்ல, ஓபன் ஜீப்ல Modi கையாட்டின்னு போறது. அது ரெடி பண்ணிட்டாங்க. எங்கன்னா தென் சென்னை தொகுதியில பாண்டி பஜார்ல, படங்கள் பார்க்ல இருந்து பாண்டி பஜாருக்கு வர மாதிரி 5 மணிக்கு ரோட் ஷோ. நல்லா கவனிக்கணும், யூடியூப் காரன் எடுத்துட்டு இருக்கிறான். நான் சொல்ற செய்தி இப்ப யூடியூப்ல ஓடிட்டு இருக்கு. யூடியூப்ல போய் Modi ரோட் ஷோ போட்டாலே போதும், வந்துடும். 5 மணிக்கு ரோட் ஷோ.
3:30 மணிக்கு Modi சென்னை விமான நிலையத்துக்கு வந்துட்டார். அவர் பிரச்சாரம் பண்ற வேனும் வந்துருச்சு. ஆனா எதிரில் வந்து பார்த்தா ஜனத்தையே காணோம். அண்ணாமலைக்கு ஒண்ணுமே புரியல. தமிழிசை பயங்கர டென்ஷனு, என்ன பண்றதே தெரியாம Modi வேற சென்னைக்கு வந்துட்டாருன்ட்டு கட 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 என்ன பண்ணாங்க, பணத்தை கிணத்தை கொடுத்து நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் நிக்க வச்சுட்டாங்க. கரெக்டா 5 மணிக்கு பிரச்சார ஜீப்பு பனகல் பார்க்காட்ட வந்தது. 5:05க்கு Modi வந்தார். வந்து அந்த ஜீப்ல ஏறினார். ஏறி இப்படி கையாட்டினார். இங்கதான் கிளைமேக்ஸே இருக்கு. இப்படி கையாட்டினார். இதே ரோட் ஷோவை டெல்லியில, பீகார்ல, ராஜஸ்தான்ல, யூபியில, ஜார்க்கண்ட்ல Modi பண்ணார்னா செம்ம கூட்டம் இருக்கும். அவர் கார்ல தொங்கின்னு போவாரு, இல்ல வேன்ல போவாரு, இப்படி கையாட்டுவாரு. அப்படி கையாட்டு போறப்போ Modi வேனுக்குள்ள ஒருத்தன் கோஷம் போடுவான். வேனுக்குள்ள இருந்து ஒருத்தன் போடுவான். என்ன கோஷம்னா ஆப்கி பார் அப்படின்னு கத்துவான். என்னன்னு கத்துவான்? ஆப்கி பார் அப்படின்னு கத்துவான். எதிரில் இருக்கிற அந்த இந்தி ஜனம் எல்லாம் சார் சூப்பார் சார் சூப்பார்னு சொல்லுவாங்க. இது டெல்லியில, ராஜஸ்தான்ல, பீகார்ல, யூபியில, ஜார்க்கண்ட்ல ஓகே. நம்ம வீட்டு பிள்ளைங்க என்ன தெரியும்? அவன் உள்ள ஜீப்ல உட்கார்ந்து பணங்கள் பார்க்கல. Modi கையாட்டின உடனே ஆப்கி பார் அப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க சாக்கோ பார் சாக்கோ பார். மொத்தம் டென்ஷன் ஆயிட்டான் அவன். சாக்கோ பாரா? செக் சார்சு பாருன்னு சொல்லணும். ஆப்கி பாருன்னா இந்த முறை 400 வெல்வோம், இதான் கோஷம். நம்ம வீட்டு பிள்ளைங்களா அதெல்லாம் என்ன தெரியும்? சாக்கோ பார்னோ அந்த டென்ஷன் ஆகி செக் கீழே இறங்கு. பிரச்சாரத்தை பாதியில நிறுத்திட்டு வேனை விட்டு கீழே இறங்கி, ஆனா பெரிய மனுஷன் போற போற உண்மையை சொல்லிட்டு போனாரு. அண்ணாமலையை கூப்பிட்டு அவர் குனிஞ்சு போய் என்னான்னு கேட்டுக்கிறாரு. மயர்ல கூட ஜெயிக்க மாட்டேங்கன்னு போயிட்டாரு. இதை நாங்க ஊர் ஊரா சொல்றோம்டா, இன்னைக்கும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. அமித்ஷா தலையிலே மயிர் முளைத்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. என்ன காரணம்? இது பெரியாரின் மண், அண்ணாவின் மண், கலைஞரின் மண், ஜீவானந்தத்தின் மண், காமராஜருடைய மண். இங்கே எல்லோரும் ஒண்ணு. இங்க அண்ணன் தம்பியா இருக்கிறோம், மாமா மச்சானா இருக்கிறோம். யார் என்ன ஜாதி யாருக்கும் தெரியாது. தீபாவளினா இட்லி கறி குழம்பு வரும், ரம்ஜான்னா பிரியாணி வரும், கிறிஸ்துமஸ்னா கேக் வரும், மாரியாத்தா கோயிலுக்கு கூழும் குடிப்போம், மசூதி கஞ்சியும் குடிப்போம். தமிழ்நாடு எல்லாத்துலயும் ஒன்னா நிக்குது. இதை பிரிக்க நினைத்தால், கலவரத்தை தூண்ட நினைத்தால், இதை உடைக்க நினைத்தால், தமிழ்நாட்டை பதட்டமாக ஆக நினைத்தால், இதுல கொடுமை என்ன தெரியுமா? இன்னைக்கு டாஸ்மாக் கண்டிச்சு ஆர்ப்பாட்டம். இந்த எச் ராஜாவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா யாரோ ஒரு போலீஸ்காரர் செம்ம கான்ல இருந்தா அவன் மேல, ஏய் இந்த நாய் பிடிக்கிற வண்டியில ஏற மாட்டேங்கிறான். எது இந்த நாய் பிடிக்கிற வண்டியில ஏற மாட்டேங்கிறான். பின்ன ஒண்ணுன்னா அம்பாசர் இதுல ஆடிக்காரில கூட்டின்னு போவாங்க ஜெயிலுக்கு.
அதுல வேற கொடுமை. இங்க இருக்கிற மேடையில இருக்கிற எழுதி வச்சுக்கோ, இங்க இருக்கிற எல்லாருமே மேடையில இருக்கிறவனும் சரி, எதில் இருக்கிற திமுக தொண்டனும் சரி, எல்லாருமே குறைஞ்சபட்சம் 10 முறையாவது திமுகவுக்கு ஜெயிலுக்கு போன தொண்டன் தான் இங்க உட்கார்ந்து இருக்கிறான். இங்க உட்கார்ந்து இருக்கிறவன்லாம் காலைல 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம் அரெஸ்ட் பண்ணாங்களாம், 5 மணி ஆயிருக்கு, உள்ளேன்னு சண்டை போடுறானுங்க. டேய் எங்களை விட்டுருங்கடா, டேய் கல்யாணம் உள்ள தங்க வச்சோண்டா, இன்னும் திமுக காரன் பார்த்த மாதிரி நீங்க ஜெயில் பார்க்கல, இன்னும் அச்சி சோறு சாப்பிடல, ஒரே டாய்லெட் 50 பேர் யூஸ் பண்ணது இல்ல, ஃபேன் இல்லாம படுத்தது இல்ல, 6 மணி நேரம் கல்யாண மண்டல உட்கார்ந்ததுக்கு அண்ணாமலை சொல்றாரு, எப்ப எங்களை விடுவீங்க, எப்ப எங்களை விடுவீங்க. ஏண்டா ஒரு போராட்டம், நீங்க ஒரு 6 மணி நேரம் கல்யாண மண்டபத்துல உட்கார்ந்து உங்களால சமாளிக்க முடியலன்னு சொன்னா, என் திமுக தொண்டன் அவனுடைய வரலாறு எடுத்து பார்த்தா அவன் பார்க்காத ஜெயிலே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஜெயிலுக்கு போயிருக்கிறோம். யோசிக்க வேண்டாமா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் 72 வயது பெரியவர்களே, தாய்மகளே, இன்னைக்கு அரசியல் களத்தில் இன்னைக்கு இருக்கிற எல்லா தலைவரையும் எடுத்துக்கோ, யாராக இருந்தாலும் ஐயா நல்லக்கண்ணு களத்திலிருந்து வெளியே எடுத்து விட்டு யாராக இருந்தாலும் இன்னைக்கு அரசியல் களத்தில் அதிக முறை சட்டமன்ற உறுப்பினரானவர், அதிக முறை சிறைச்சாலைக்கு போனவர், மிசாவில போனவர், மக்களுக்காக போராட்டம் நடத்தியவர், 38 முறை ஜெயிலுக்கு போனவர், மேயராக இருந்தவர், எம்எல்ஏவா இருந்தவர், அமைச்சரானார், துணை முதலமைச்சரானார், இன்னைக்கு முதலமைச்சரானார். இவ்வளவு வரலாறுக்கும் ஒரே சொந்தக்காரர் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி மாத்திரம்தான். ஒண்ணுமே பண்ணாமலேயே ஏடிஎம்கே ஆட்சியில மூல மூலைக்கு LED TV ஓடிட்டு இருந்தது, சாதனை போட்டு நாங்க இவ்வளவு சாதனை பண்ணிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி வெக்கமே இல்லாம கேட்கிறார், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராருன்னு பாட்டு போட்டாங்களே, ஸ்டாலின் வந்தார், விடியல் தந்தாரா? திமுக சொன்னதை செய்ததா? தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றியதா? கேட்கிறது யார்? எடப்பாடி பழனிசாமி. வெக்கமா இல்லையா? அவமானமா இல்லையா? இன்னும் பத்திரமா கேட்கிறேன், திமுக பார்த்து கேள்வி கேட்பதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியை பார்த்து கேள்வி எழுப்ப எடப்பாடிக்கு தகுதி இருக்கிறதா? இது ஏன் திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோம் தெரியுமா? ஏன் திமுக அரசுன்னு சொல்லல? கலைஞரின் அரசு, அண்ணாவின் அரசு, ஸ்டாலின் அரசு ஏன் சொல்லல? ஏன் திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோம்னா, இந்தியாவிலேயே கொரோனாவில் செத்து போன குழந்தைகளுக்கும் பணம் கொடுத்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி. எடப்பாடி கேட்கலாமா? யோகிதை இருக்கா? பெரியவர்களை தாய்மாரை சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுல வேற எடப்பாடி இன்னைக்கு சாயங்காலம் எடப்பாடி அறிக்கை விட்டுக்கிறாரு. என்ன அறிக்கை தெரியுமா? 2026 அதிமுக ஆட்சியை பிடிக்குமே தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எங்க ஆட்சியை பிடிக்கிறது? பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? சத்தமா சொல்லுங்க. பிடிக்காது. எப்படி பிடிக்கும்? முதல்ல அதிமுக அதிமுகவா இருக்கா? இந்த கோயிலுக்கு போனவங்களாம் தெரியும், நவகிரகம் சுத்துவோம். அந்த நவகிரகத்தை பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஒன்னோட பார்த்துக்காது. கரெக்டா நான் சொல்றது? ஒண்ணு ஒன்னோட பார்த்துக்காது. இப்போ எடப்பாடி, செங்கோட்டையன், வேலுமணி, ஓபிஎஸ், தினகரன், சசிகலாலாம் நவகிரகம் மாதிரி இருக்குது. நீங்க எங்க ஆட்சி? நான் ஒன்னும் கரகடகாரன் படம் பாத்தீங்களா?
எனக்கு ரொம்ப கேப் இருக்கிறதால எனக்கு கேட்க மாட்டேங்குது. பாத்தீங்களா பார்க்கலையா? கரகடக்காரன் படம் பார்த்தலாம் கை தட்டு, கை தட்டுன்னு போ. அதுல ஒரு சீன் வரும், நமக்கு எல்லாம் பிடிச்ச சீன் தான், இப்ப கூட சிரிப்போம். செந்திலும் கவுண்டர் மணியை சேர்ந்துக்கின்னு ஒரு சிகப்பு கலர் காரை தள்ளின்னு போவாங்க. ஞாபகம் வந்துச்சா? அப்போ ராமராஜர் சொல்வார், அட என்னென்ன மானத்தை வாங்குறீங்க, இது வித்து தொலைய வேண்டியதானேன்ட்டு. அப்போ கவுண்டர்மணி சொல்வார், என்ன தம்பி அப்படியே சொல்லிட்டீங்க, இந்த காரை யார் யார் வச்சிருந்தா தெரியுமான்னு பட்டியல் போட்டு இந்த காரை கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்ததுன்னு. அப்ப போய் செந்தில் போய் கேட்பார் கவுண்டர்மணி கிட்ட, அண்ணே இப்போ சொப்பன சுந்தரி யாருன்னு வச்சுனுக்கிறான்ட்டு. அந்த மாதிரி இப்ப அதிமுகவை யாரு வச்சுனுக்கிறான்னு அதிமுக தொண்டனுக்கே தெரியாது. ஒரு இலை சசிகலா கிட்டக்குது, ஒரு இலை ஓபிஎஸ் கிட்டக்குது, எடப்பாடி காம மட்டும் பூச்சி நிக்கிறாரு. இதுவே சேருமா சேராதான்னு தெரியல. இதுல ஒரு ஆட்சி வர பிடிப்பாராம். என்னை சொல்ல எழுதி வச்சுக்கோ, 2026 தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர். 200 இடத்துல வெல்லுவோம். ஆணவத்துல சொல்றோமா, திமிரா சொல்றோமா, அகங்காரமா? சத்தியமா இல்ல. உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கையிலே சொல்லுகிறோம், 200 இடத்துல வெல்லுவோம் என்று. அவ்வளோ செய்திருக்கிறோம். இந்தியா டுடே கருத்து கணிப்பு நடத்தியது 2024 2025. அதுல இந்தியா டுடே சொல்லுகிறது 2024 தேர்தலில் 36% மக்கள் மு க ஸ்டாலினுக்கு விரும்பினார்கள். ஆனால் 2025 இந்தியா டுடே சொல்லுகிறது தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினை 56% மக்கள் விரும்புகிறார்கள் என்று இந்தியா டுடே சொல்லுகிறது. யோசிக்க வேண்டாமா? யார் தலைவர்? எழுதி வச்சுக்கோ. நான் முதல்லயே சொன்னேன், ஒரு நெருக்கடியை தமிழ்நாடு சந்திக்கிறது. ஒரு எப்பவுமே இல்லாத ஒரு அசாதாரண சூழ்நிலையை நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன பயணிக்கிறோம்? நாம் இந்தி படிக்க வேண்டுமா? நாம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? யார் சொல்றது? Modi அரசாங்கம் சொல்லுகிறது. பெரியவர்களே, தாய்மார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க இவ்வளோ பேர் இருக்கிறோம். நான் பேசுவதை யூடியூப் படம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. திமுக இந்திக்கு எதிரியா? இந்தி படிக்க வேணாம்னு சொல்றோமா? இந்தி நுழைவே கூடாது சொல்றோமா? இல்ல, இந்திய தாராளமா படிச்சுக்கோ. யாருக்கு தேவையோ அவன் படிச்சுக்கோ, யாருக்கு அவசியமோ அவன் படிச்சுக்கோ, யார் சம்பாதிக்க அதை வச்சு சம்பாதிக்க முடியும் நினைக்கிறியோ அவன் படிச்சுக்கோ. நாங்க தடுக்கவே இல்லை. ஆனால் Modi அரசு என்ன சொல்லுகிறது? ஒன்றிய கல்வி அமைச்சர் என்ன சொல்லுகிறார்? மூன்றாவது மொழியாக இந்தி படித்தே தீர வேண்டும். இதை நாங்க படிக்க மாட்டோம்னு சொல்றோம். இதுல சில அறிவாளிங்க ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கேட்கிறார், எபினேசருடைய பையன் இந்தி படிக்கலாம், மருது கணேஷ் பையன் இந்தி படிக்கலாம், இளையரண்ணா விட்டு பேர இந்தி படிக்கலாம், கலைஞர் விட்டு பிள்ளைங்களா இந்தி படிக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் படிக்க கூடாதா? கேட்கறது யார் தெரியுமா? அகில உலக அறிவாளி அண்ணாமலை கேட்கிறார். நான் இப்பொழுதும் சொல்லுகிறோம், இந்தியை யாரும் எதிர்க்கவே இல்லை.
இந்தியை யாருக்கு விருப்பம் இருக்கோ அவனை படிச்சுக்கோ. இங்க உட்கார்ந்து இருக்கிற பாதி பிள்ளைங்க கான்வென்ட்ல படிக்கிற பிள்ளைங்களா இருக்கும். இங்க உட்கார்ந்து இருக்கிற பாதி வீட்டு பேரனுங்க, பாதி வீட்டு பிள்ளைங்க தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கும். தனியார் பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழி கேட்பாங்க. சமஸ்கிருதம் வேணுமா, பிரெஞ்சு வேணுமா, ஹிந்தி வேணுமான்னு கேட்பாங்க. உங்க விருப்பப்பட்டு நீ ஹிந்தியை எடுத்துக்கலாம், தெலுங்கு எடுத்துக்கலாம், மலையாளம் எடுத்துக்கலாம், பிரெஞ்சு எடுத்துக்கலாம், சமஸ்கிருதம் எடுத்துக்கலாம். அது திமுக தடுத்ததா? தமிழ்நாட்டில் முக்காவாசி தனியார் பள்ளிக்கூடத்தில் இந்தி சொல்லி தருகிறார்கள். திமுக வேணான்னு சொல்லிச்சா? தமிழ்நாட்டில் எல்லா விருப்பப்பட்ட எல்லா பள்ளிக்கூடத்திலும் இந்தி சொல்லி தராங்க. அது திமுக தடுக்கலையே, போராடலையே. ஆனா இப்ப ஏன் திமுக எதிர்க்குதுன்னா, திமுக எந்த காலத்தில் இந்தியை எதிர்க்கவில்லை, இந்தி திணிப்பைத்தான் திமுக எதிர்க்கிறது. இன்னைக்கு இந்தி படிக்கணும்ன்றார். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டு முதலமைச்சர் முரசொலியில கடிதம் எழுதினார். என்ன சொன்னார் தெரியுமா? இந்தி திணிப்பை ஏன் திமுக எதிர்க்கிறதுனா, கடந்த 50 வருஷத்துல இந்தி எங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் அதனுடைய தாய்மொழி காணாமல் போயிருக்கிறது. பீகார் மாநிலத்தின் சொந்த மொழி இந்தி இல்ல, இன்னைக்கு தாய்மொழி இல்ல. உத்தரப்பிரதேசத்தின் தாய்மொழி இந்தி இல்ல, இன்னைக்கு அங்க தாய்மொழி இல்ல. ராஜஸ்தானுடைய தாய்மொழி ராஜஸ்தானி, இந்தி இல்ல, இன்னைக்கு ராஜஸ்தானி இல்ல. இப்படி இந்தி முதல்ல போற போதெல்லாம் அதனுடைய தாய்மொழி அழிந்து விடுகிறது. நம்முடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிற காரணத்தினால் இந்தி திணிப்பை திமுக எதிர்க்கிறது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். உட்கார்ந்துக்கிற பாதி பேருக்கு தெரியாது, நல்லா தெரியும். மும்மொழி கொள்கைனா என்ன தெரியாது. அந்த அக்கா இவன் எப்போ பேசி முடிப்பான், அந்த கிரைண்டர் எப்போ வாங்கின போறதுன்னு அந்த அக்கா காத்து நிற்குது. மும்மொழி கொள்கைனா என்ன, இந்தி திணிப்புனா என்ன, என்னதான் பிரச்சனை, எதுக்கு Modi யும் ஸ்டாலினும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க, எதுக்கு Modi பணம் தர மாட்டேங்கிறார், ஏன் மிரட்டுறார்? பார்த்தீங்கன்னா, இந்தினா என்ன தெளிவா சொல்லிடுறேன். இந்தின்றது வீட்டு வேலைக்காரி மாதிரி. இந்தின்றது சத்தமா சொல்லுங்க, வேலைக்காரி மாதிரி. தமிழ்ன்றது வீட்டுக்காரி மாதிரி. இந்திய வீட்டுக்குள்ள விட்டா அப்புறம் வீட்டுக்காரி நிலைமை என்ன ஆகும்? என்ன ஆகும்? வீட்டுக்காரி ரோடுக்கு வந்துடும், வேலைக்காரி வீட்டுக்கு போயிடும். இதுதான் இந்தி. நம்ம இந்திய உள்ள விட்டோம்னா தமிழ் ரோடுக்கு வந்துடும். சரி, எப்படி சார் சொல்றீங்க? இதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கா? இருக்கு. 2024 நாடாளுமன்றத்தில் தேர்தல் நடந்தது. நம்ம 40 இடத்துல ஜெயிச்சோம். ஜெயிச்ச பிறகு எல்லாம் டெல்லிக்கு போய் பார்லிமெண்ட்ல பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. 544 பேர் உட்கார்ந்துருக்கிறான், நம்ம எம்பி உள்பட எல்லாரும் பொறுப்பேற்றுக்கினாங்க. நம்ம வடசென்னை எம்பி தமிழ்நாடு வந்தது, டிஆர் பாலுவை கூப்பிட்டாங்க, தயாநிதி மாறனை கூப்பிட்டாங்க, கனிமொழியை கூப்பிட்டாங்க, உங்க எம்பி கலாநிதி வீராசாமியை கூப்பிட்டாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரா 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 வந்தாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? சம்பவம் பண்ணாங்க.
நேரா போனாங்க, சபாநாயகரை பார்த்தாங்க. TR Balu என்கிற நான், தயாநிதி மாறன் என்கிற நான், கனிமொழி என்கிற நான், கலாநிதி வீராசாமி என்கிற நான் அப்படின்னு தமிழையே பொறுப்பேற்றுட்டு பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, கலைஞர் வாழ்க, தளபதி வாழ்கன்னு தமிழ்லயே பொறுப்பேற்று கோஷம் போட்டு வந்துட்டாங்க. இந்த திமுக எம்பிலாம் தமிழ்லயே பொறுப்பேற்கிறத பார்த்து தமிழ்நாட்டில இருந்து போன காங்கிரஸ் எம்பிங்களை என்ன பண்ணாங்க, தமிழ்லயே பொறுப்பேற்றுக்கிட்டு ராஜீவ் காந்தி வாழ்க, சோனியா காந்தி வாழ்க, ராகுல் காந்தி வாழ்கன்னு போயிட்டாங்க. இவங்கெல்லாம் தமிழ்லயே பொறுப்பேற்றோன்னா நான் திருமாவளவன் வந்து தமிழ்ல பொறுப்பேற்றுக்கிட்டு ஜெய் பீம் ஜெய் பீம், அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த 40 பேர் பொறுப்பேற்கிறத பீகார்ல இருந்து ஒரு எம்பி உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தார். அவனுக்கு காண்டு. இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு மூலையில இருக்கு, மூலையிலிருந்து வந்த 40 பேர் அவன் மொழியில அவன் தாய் மொழியில தமிழ்ல பொறுப்பேற்றுக்கிட்டான்னு ஏதோ மைண்ட்ல யோசிச்சுட்டே இருந்தார் போல இருக்கு. பீகார் எம்பியை கூப்பிட்டாங்க. அவர் வந்தாரு. அவர் என்ன நினைச்சார் தெரியல, அவர் மனசுல என்ன இருந்ததுன்னு தெரியல. நேரா சபாநாயகர் இருக்கையில போய் பொறுப்பேற்றுக்கிற போது 2 வரி சொன்னார். அந்த சொன்ன வரி யாருக்குமே புரியல. உன்னை சபாநாயகர் என்ன பண்ணார், எப்பா நிறுத்து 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 அப்படின்னார். அவர் மேல பார்த்தார், என்ன பண்ற? பொறுப்பேத்துக்கிற, என்ன மொழி இது, எனக்கே புரியல. அப்ப அந்த எம்பி சொன்னாரு, நான் பீகார்ல வந்திருக்கிற எம்பி, என்னுடைய தாய்மொழி பீகாரி, நான் பீகாரி மொழியில பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு எம்பி சொன்னார். அங்க அந்த சபாநாயகர் சொன்னாரு, ஒன்னு இந்தியில ஏத்துக்கோ, இல்ல இங்கிலீஷ்ல ஏத்துக்கோ, இந்த பீகாரி மொழியெல்லாம் பொறுப்பேற்ற கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். இந்த எம்பி காண்டாய் டென்ஷன் என்ன தெரியுமா கேட்டான், இந்தியால கடைசியில இருக்கிற தமிழ்நாட்டுல இருந்து 40 பேர் தமிழ்ல பொறுப்பேத்துக்கினா, தமிழ்லயே பேசினா, தமிழ்லயே பொறுப்பேத்துக்கினா, அவன் மட்டும் அவன் தாய்மொழியில பொறுப்பேத்துக்கலாம், நான் என் தாய்மொழியில பொறுப்பேற்க கூடாதான்னு அந்த எம்பி கேட்டான். அப்ப சபாநாயகர் சொன்னார், அவன் பேசுற தாய்மொழி தமிழ் மொழி இந்திய அரசியல் சட்டத்தின் 9வது அட்டவணையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது, நீ பேசுற பீகாரி மொழி அட்டவணையிலே இல்லை, நீ பேசக்கூடாதுன்னா. வந்தாலும் அங்கேயே கதறி அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பிச்சு கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு போறப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான். இந்நேரம் அந்த வார்த்தையை கேட்டிருந்தா எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ தினகரனோ சீமானோ அண்ணாமலையோ எச் ராஜாவோ தூக்கு போட்டு சாவணும். என்ன தெரியுமா சொல்லிட்டு போனா, என்ன பண்றது, என் ஸ்டேட் பீகார்ல கலைஞர் கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் பிறக்கல, பிறந்திருந்தால் என் தாய்மொழி காப்பாற்றப்பட்டிருக்கோம்னா. இந்த பார்லிமெண்ட்ல தமிழ் பேசுறதுக்கு போராடினது யார் தெரியுமா? திமுக எம்பி கோவை செழியனும் குமரி ஆனந்தனும். பார்லிமெண்ட்ல தமிழ்ல பேசலாம் அப்படின்னு அனுமதி வாங்கி கொடுத்தது திமுக. ஐயா குமரி ஆனந்தன், குமரி ஆனந்தன் ஒண்ணு பெத்து வச்சுக்கிறாரு.
பார்லிமெண்ட்ல தமிழ்ல பேசலான்னு போனது யாரு? போராடினது யாரு? குமரி ஆனந்தன். அவருக்கு ஒரு பொண்ணுக்குது, அந்த அம்மாவுக்கு பேர் தமிழிசை சவுந்தரராஜன். ஆனா தமிழிசை எதுக்கு போராடுதுன்னா இந்தி இசைக்காக போராடுனுக்குது. பேரு தமிழிசை, போராடுறது இந்திக்காக. யோசிக்க வேண்டாமா பெரியவர்களே, தாய்மார்களே? மும்மொழி கொள்கையை ஏன் ஏற்க மாட்டேங்கிறோம்? இந்தி ஏன் படிக்க மாட்டேங்கிறோம்? தாராளமா படிச்சுக்கோ. சரி, இந்தி படிச்சாலும் என்ன ஆயிருக்கா? நான் இன்னும் பகிரங்கமா கேட்கிறேன், தமிழ்நாட்டில இருந்து யாராவது ஒருவர், ஒருவர் இல்ல 50 பேர் 100 பேர் குழுவாகவோ யாராவது ஒருவர் ஜார்க்கண்டுக்கு, யூபிக்கு, ராஜஸ்தானுக்கு, பீகாருக்கு, ஒரிசாக்கு, டெல்லிக்கு, மகாராஷ்டிராக்கு வேலைக்கு போயிருக்கானா? யாராவது போயிருக்கானா? ஆனா அதே ஜார்க்கண்ட்ல இருந்து, பீகார்ல இருந்தும், ஒரிசால இருந்தும், யூபில இருந்தும், டெல்லியில இருந்தும், ராஜஸ்தான்ல இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வராங்க. ஏன் தெரியுமா? இந்தி படித்தவனுக்கும் வேலை தருகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதுல வேற அங்க இருக்கிற அறிவாளிலாம் சொல்றான், நீங்க இந்தி கத்துக்கங்க. அம்மா இந்தி கத்துனா என்னம்மா எங்க லாபம்னா, அந்த வைஜி மகேந்திரன் பொண்ணு சொல்லுது, நீங்க இந்தி கத்துக்கனா யாருன்னா உங்களை இந்தியில அசிங்கமா திட்டினா நீங்க திருப்பி திட்டலாம். அண்ணா இதுக்காடா இந்தி கத்துக்கணும்? நீங்க இந்தி கத்துக்கங்க, பானிபூரில எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுப்பான். இந்தி கத்துக்கங்க, ஹோட்டலுக்கு போனா எட்டனா சாம்பார் ஊத்துவான், எவனா வாழ வைப்பான்னு சொல்றானா பாத்தியா? ஏண்டா பானிபூரிக்கும் சாம்பாருக்கும் அசிங்கமா திட்டுறதுக்கும் நாங்க இந்தி கத்துக்கணுமா? யோசிக்க வேண்டாமா? நம்ம இருமொழி கொள்கை தான். தமிழ்நாட்டில் 50 ஆண்டு காலமாக அண்ணா உருவாக்கி தந்த இருமொழி கொள்கை தான் நடைமுறையில் இருக்கிறது. அந்த இருமொழி கொள்கையில படித்தவன் தான் வெளிநாட்டில் சிஓவா இருக்கிறான், விஞ்ஞானியா இருக்கிறான், அணுகுண்டு தயாரிக்கிறான், ஜனாதிபதி ஆனார். எல்லாமே இருமொழி கொள்கையில வென்றவர்கள். ஏன் தமிழ்னா பிடிக்கல அவங்களுக்கு? இந்தியால எல்லா இடத்திலையும் Modi பருப்பு வேகிறது. Modi யின் பருப்பு வேகாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இதுல வேற கொடுமை பாத்தீங்கன்னா, திடீர்னு பிஜேபி காரன் சொல்றான், நாங்கள் தான் தமிழை வளர்த்தோம், எங்களை மாதிரி யாராவது தமிழை வளர்க்க முடியுமான்னு. நடுவில் ஊரை வேற மறந்துட்டேன், மறந்து மறந்து பேசிட்டு போயிடுவேன். இப்போ பூசாவத்தை கிளம்பி வந்துக்கிறார். என்ன ப்ரோ, what bro, bro நீ தப்பு தப்பா பேசுற ப்ரோ. ஒரு படத்துல கேட்பாங்க, ஒருத்தர் சினிமா வாய்ப்பு கேட்டு போவான். இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை வேஷம், இந்த வில்ல வேஷம், சைடு ஆக்டர் இல்லை, நேரா ஹீரோ தான் நடிப்பேன்னுவான். அந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்ச உடனே எம்எல்ஏ எதிர்கட்சி தலைவர்லாம் இல்லை, நேரா முதலமைச்சர் தான். இதுல அவர் அறிக்கை விட்டுக்கிறார், ஊழல் மலிந்திருக்கிறது, தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும். நான் நல்லா ஓப்பனா சொல்லிவிடுவேன், அது வேற மாதிரி போயிடும். நீ முதல்ல யார் யாரை காப்பாத்தணும் தெரியுமா? சொல்லிட்டா. ஐயா ஒரு கார் வாங்கினாரு. யாரு? ஹரிச்சந்திரனோட பக்கத்து விடுவாரு. அறிக்கை விட்டவர் யாரு? ஹரிச்சந்திரனுடைய பக்கத்து காம்பவுண்ட்ல வாடகை இருக்கிறவர். ஒரு கார் வாங்கினாரு.
அந்த காரு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணாரு. அந்த காரை இங்க தமிழ்நாட்டில் இறக்குமதி பண்ணா 4 கோடி ரூபாய் வரி எக்ஸ்ட்ரா கட்டணும். இவரெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு நமக்கு அட்வைஸ் பண்றவர். ஒரு கார் எங்க தெரியுமா வாங்கினாரு? பாண்டிச்சேரியில் இறக்குனாரு. ஏன் தெரியுமா? வரி கட்டாம இருக்கிறதுக்கு. இவர் தான் நமக்கு அட்வைஸ் பண்றாரு. பாண்டிச்சேரியில் இறக்கி ரிஜிஸ்டர் ஆகி பிரச்சனையா அது கோர்ட்டுக்கு போகுது. நீங்க பெனால்ட்டி கட்டணும், வரி கட்டணும், அபராதம் கட்டணும்னு கோர்ட்டு காரி துப்புது. அதை லேட்டா பண்ணி திருப்பி அப்பீலுக்கு போனாரு. வரி கட்ட மாட்டேன்னு கோர்ட்டுக்கு போனாரு. அபராதத்துக்கு எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாரு. வெளிநாட்டுக்கார தமிழ்நாட்டில் இறக்காம பாண்டிச்சேரியில இறக்குமதி பண்ணாரு. அவர் இப்ப அறிக்கை விடுறாரு, தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், முறைகேடு நிறைந்து இருக்கிறதுன்ட்டு. ஐயா நீங்க என்னய்யா அது தமிழ்நாட்டு மக்களை கேனன் முடிவு பண்ணிட்டீங்களா? இல்ல தமிழ்நாட்டு மக்கள் காதுல பூ சுத்தி இருக்கிறாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஐயா நீங்க வந்தீங்க, அவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆக போதா, 6 மாசம் ஒரு வருஷமோ என்ன தெரியல. இது வரைக்கும் 3 முறை மேடை ஏறி இருக்கிறார் அவர். நல்லா கவனிக்கணும், 3 முறை ஏறி இருக்கிறார். ஒரு வாட்டி மாநாடு. இதுல வர பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இங்க இந்த வடசென்னைனாலே திமுக தான். திமுக ஆரம்பிச்சதே வடசென்னையில தான். இங்க இருக்கிற பெரிய மூத்த மொழியில திமுக வளர்த்துவங்க. இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் கிடையாது. ஏதோ நேற்று பெய்த மழையில் இன்னைக்கு முளைத்த காளான் அல்ல திமுக. உடம்பெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் வஞ்சனைன்னு சொல்லப்பட்ட ஆனாரப்பட்ட ராஜாஜியை பார்த்த இயக்கம், நேருவுக்கு கருப்பு கொடி காட்டின இயக்கம், 24 மணி நேரத்தில் பாகிஸ்தான் மீது படையெடுத்து பாகிஸ்தானை ரெண்டா உடைத்த ஆனாரப்பட்ட இந்திரா காந்தியை மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம், இந்தியாவின் கிங் மேக்கர் என்று சொல்லப்பட்ட பெருந்தலைவர் காமராஜரை சமாளித்த இயக்கம். பக்தோச்சலத்தை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், கல்யாண சுந்தரத்தை பார்த்தோம், கரண் சிங்கை பார்த்தோம், மொரார்ஜி தேசாயை பார்த்தோம், விபி சிங்கை பார்த்தோம், குஜராலை பார்த்தோம், தேவகவுடா பார்த்தோம், அத்வானி பார்த்தோம், வாஜ்பாயை பார்த்தோம், எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட பார்த்தோம். பார்த்தா எங்களுக்கு வந்து கேடுகாலம். இப்ப யார் யாரை பார்க்கறோம் தெரியுமா? அனில் குஞ்சி, ஆமை, கரப்பாம்பூச்சி, அப்புறம் ஆட்டுக்குட்டி. ஏன்னா நாங்க கட்சி ரோட்ல நடத்துறதா வண்டலூர் ஜூல நடத்துறதானே தெரியல. இவ்வளவு கேவலமா வரணும். இன்னைக்கெல்லாம் தலைவரா? இன்னும் பதினொரு ஒரு மேடையில தளபதி ஸ்டாலின் நிக்க வைப்போம், ஒரு பக்கம் அவர் நிக்கட்டும், ஆப்போசிட் நில்லு தலைவரா யாரு பாரு? எடப்பாடி பழனிசாமியா, ஓபிஎஸ்ஆ, தினகரனா, பிரேமலதாவா, ஜி கே வாசனா, விஜயா, கிருஷ்ணசாமியா? யார் தலைவர்? இன்னைக்கே என் தலைவர் அரசியல் உலகத்தில் சூப்பர் ஸ்டார் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. நீங்களா தலைவருங்களா? நாட்டாம படம் பார்த்திருப்பீங்க, நாட்டாம தான் நினைக்கிறது. இந்த நாட்டாம படத்துல ஒரு காமெடி வரும். கவுண்டர் மணி பொண்ணு பார்க்கறப்போ ஒருத்தர் மிச்சர் துணுன்னு இருப்பாரு, ஞாபகம் இருக்கா?
இப்போ கவுண்டர் பண்ணி கேட்பாரு, டேய் இங்க இவ்வளோ கலவரம் நடந்துட்டு இருக்கு, யார் அவன் மிச்சர் துண்ணுங்கிறான்ட்டு. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இன்னைக்கு இவ்வளோ கலவரம் நடக்குது. கலவரம்னா மத்திய அரசாங்கத்துடைய தாக்குதல், மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, நிதி தரமாட்டேன், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு பணம் இல்லை, இப்படி தொடர்ந்து மத்திய சர்க்கார் நம்மளை தாக்குகிறது. எடப்பாடி பழனிசாமி மிச்சர் சாப்பிட்டு நிற்கிறார், நடிகர் விஜய் மிச்சர் சாப்பிட்டு நிற்கிறார், ஜி.கே. வாசன் மிச்சர் சாப்பிட்டு நிற்கிறார். என்ன பண்ணணும் ஐயா? நான் பகிரங்கமா கேட்கிறேன், இந்தி பிரச்சனையும் மும்மொழி கொள்கை பிரச்சனையும் திமுக பிரச்சனையா? இன்னைக்கு நாடாளுமன்ற Modi பார்த்தாரு, 40 எம்பி இருக்கோ தானே இவ்வளவு ஆடுறீங்க, 40 எம்பி தானே சட்ட பார்லிமெண்ட்ல கலாட்டா பண்றீங்க, கேள்வி கேட்கறீங்க, என்ன திக்குமுக்க ஆட வைக்கிறீங்க, உங்க எம்பியே குறைக்கிற மாறான்ட்டு 39 எம்பியை 30 எம்பியா குறைக்கிற சதியில Modi ஈடுபடுறார். பெரியவர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாதாரணமா நினைக்காதீங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்றெடுத்த வீர திருமகன். உன்ன பகிரங்கமா சொல்லணும்னா தமிழ்நாட்டின் எல்லை சாமியாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி இருக்கிறார். 39 எம்பியை 30 ஆக்குறன்னு உடனே எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார்ந்து பேசி தளபதி கூப்பிட்டு எடப்பாடி வந்துட்டார். எல்லா கட்சியும் வந்துருச்சு, 53 கட்சி வந்தது. எல்லா கட்சியும் ஒரே வார்த்தை சொன்னாங்க, எம்பி தொகுதியை காப்பாற்றுவதில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ அது அத்தனை நடவடிக்கை முற்றுதுணையாக பின்னாடி நிற்போம். சொன்னது யாரு? 53 கட்சி. எந்தெந்த கட்சி? AIADMK, Congress, DMDMK, left, right, Muslim League, மனித ஜனநாயக கட்சி, 53 கட்சி சொல்லிடுச்சு. ஆனா எம்பி தொகுதியை குறைக்க கூடாதுன்னு கூட்டம் போட்டாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு 4 கட்சி வரல. 4 கட்சி வரல. வராத கட்சி எது தெரியுமா? BJP, GK Vasan, சீமான், புதிய தமிழகம். நான் நேராவே அந்த ஜி.கே. வாசன் கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைவர்கிட்ட போய் கேட்டேன், ஏண்டா இது உன் பிரச்சனையும் ஏ பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனை, ஒரு மாநிலத்துடைய பிரச்சனை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூப்பிட்டான்னு 53 கட்சி வந்துருச்சு, நீங்க 4 பேரை மட்டும் ஏன்டா வரல, உங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குல்லன்னு கேட்டதுக்கு அந்த கட்சி நிர்வாகி, மாநில நிர்வாகி ஒரு உண்மையை சொன்னார். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி 53 கட்சி வந்ததா? வந்தது. அந்த 53 கட்சி வந்ததுன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கைன்னு கேட்டேன். அந்த 53 கட்சிக்கு என்ன நம்பிக்கைன்னா, எப்பயாவது ஒரு வாட்டியாவது நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஜெயிப்போன்ற நம்பிக்கை அந்த 53 கட்சிக்கு இருந்தது. அவன் போனா, நாங்க எப்பவுமே ஜெயிக்க போறதே இல்லை, நாங்க வந்து அங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு அவன்.
பெரியவர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு தொகுதி மறுசீராய்வு பிரச்சனையாக இருந்தாலும், இந்தி எதிர்ப்பு பிரச்சனையாக இருந்தாலும், மும்மொழி கொள்கையாக இருந்தாலும், வாதியார் சம்பளம் தர பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது சிஏவாக இருந்தாலும், என்ஆர்சியாக இருந்தாலும், மத்திய சர்க்கார் எந்த பாசிச சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து நின்று துணிச்சலோடு சண்டை செய்கிற ஒரே ஆண்மை உள்ள முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நாமெல்லாம் அவர் பின்னால் அணிவகுக்க வேண்டும். பெரியவர்களே, தாய்மார்களே, 10 மாதத்தில் தேர்தல். அந்த தேர்தலில் நடிகர் வரலாம், நடிகை வரலாம், டான்ஸ் ஆடலாம், அழுகலாம், நடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த 10 மாசம் கழிச்சு வரப்போற தேர்தல் திமுகவுக்கும் அதிமுக தேர்தல் அல்ல. அடுத்த 10 மாசம் கழிச்சு வரப்போற தேர்தல் தளபதி மு க ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கான தேர்தல் அல்ல. அடுத்த தேர்தல் ஏதோ 2 கட்சிகள் போட்டி போடுகிற தேர்தல் அல்ல. அடுத்த தேர்தல் ஒரு குருஷோத்திர யுத்தம். அடுத்த தேர்தல் ஒரு ஆரிய திராவிட சண்டை. இன்னும் பட்டவத்தனமா சொல்ல வேண்டும் சொன்னால், அடுத்த தேர்தல் யார் யாருக்கு சண்டைன்னா, யார் யாருக்கு தேர்தல்னா, தமிழுக்கும் இந்திக்கும் தேர்தல். அதில் யார் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். அந்த தேர்தல் இந்தி ஜெயிக்கணுமா, தமிழ் ஜெயிக்கணுமா, ஆரியர் ஜெயிக்கணுமா, திராவிடர் ஜெயிக்கணுமா, தமிழ் ஜெயிக்கணுமா, இந்தி ஜெயிக்கணுமா, முடிவு செய்வோம். கூட்டத்தை முடித்துக் கொள்கிறேன். பிறந்த நாள் காணுகிற அந்த தலைவன் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் சொல்லி நான் தமிழ் வாழ்கன்னு சொல்லுவேன். நீங்க கூட சேர்ந்து வாழ்கன்னு சொல்லுவீங்களா? பிள்ளைங்களா, நீங்க கடைசியில சொல்லுவீங்களே, எல்லாம் கை தூக்கி சொல்லணும். அது டெல்லிக்கு கேட்கணும். எப்படி கேட்கணும்ன்றீங்களா? இந்த யூடியூப் வாயிலா கேட்கும். போடலாமா? அன்னை மொழி தாய்மொழி.